வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே.
மாநிலத்திலும் சரி மத்தியிலும் சரி ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் அரசியல் கட்சிகளுக்கு பல நூறு கோடிகள் நன்கொடையாக வழங்குபவரும் வருடத்திற்கு GST வரியே 4000 கோடிகளுக்கும் மேல் செலுத்துபவருமான சர்ச்சைக்குரிய லாட்டரி அதிபர் சாண்டியாகோ மார்டினின் ஒரே மகளான டெய்சியின் கணவர்தான் aadhav arjuna. ஒரு காலத்தில் வறுமையின் கொடுமையால் தனது 5 வயதிலேயே தாயை இழந்தவர். மிகவும் ஏழ்மையான குடும்ப சூழலில் இருந்து எதிர்நீச்சல் போட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் அளவிற்கு வளர்ந்தவர். யார் இந்த aadhav arjuna, அவரின் குடும்ப பின்னணி என்ன என்பது குறித்து பலரும் அறியாத தகவல்களை சுருக்கமாக பார்ப்போம். தற்போது 42 வயதாகும் aadhav arjuna 1982ஆம் ஆண்டு ஏப்ரல் 12ஆம் தேதி வேலூர் மாவட்டத்தில் ராஜேந்திரன் கல்யாணி தம்பதியினரின் மகனாய் பிறந்தவர். தாயார் கல்யாணி திருச்சியில் பிறந்து வளர்ந்தவர். நன்கு படித்தவர். கல்லூரியில் உடன் படித்த நபரை காதலித்து வந்தவர் தந்தையிடம் விஷயத்தை கூறி திருமணம் செய்து கொள்ள விருப்பம் தெரிவித்துள்ளார். ஆனால் ரெட்டியார் சமுதாயத்தை சேர்ந்த அவரது தந்தையோ மாற்று சாதியை சேர்ந்தவருக்கு தனது மகள் கல்யாணியை திருமணம் செய்து கொடுக்க மறுத்து வலுக்கட்டாயமாக வேலூர் மாவட்டத்தை சேர்ந்த ராஜேந்திரனுக்கு திருமணம் செய்து வைத்தார். ஏழை விவசாயியான ராஜேந்திரனுடன் வேறு வழியின்றி திருமண வாழ்வை ஆரம்பித்த கல்யாணிக்கு ஆதவ் அர்ஜுன் மூத்த மகனாய் பிறந்துள்ளார். நாளடைவில் ஏற்பட்ட வறட்சியால் விவசாயம் பொய்த்து போய் வறுமை வாட்டவே ஆதவ் அர்ஜுனுக்கு 5 வயது இருக்கும்போது அவரது தாய் கல்யாணி தற்கொலை செய்து கொண்டார். இது ஆதவ் அர்ஜுனாவை அந்த இளம் பிராயத்தில் வெகுவாக பாதித்தது. பின்னர் திருச்சியில் உள்ள தனது தாய்மாமா ராமமூர்த்தியிடம் வளர ஆரம்பித்த aadhav arjuna அங்குள்ள ராமகிருஷ்ணா மிஷன் பள்ளியில் பள்ளி இறுதிப் படிப்பை முடித்துள்ளார். தாய் இறந்தது முதலே தனிமையால் வாடி வந்த ஆதவ் அர்ஜுனாவிற்கு விளையாட்டு பெரும் ஆறுதல் கொடுக்கவே விளையாட்டுப் போட்டிகளில் தீவிரமாக பங்கேற்று வந்துள்ளார். குறிப்பாக கூடைப்பந்து போட்டியில் மாவட்ட மாநில அளவில் பலமுறை கலந்து கொண்டு பரிசுகள் வென்றுள்ளார். அதன் மூலம் சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் இலவசமாக படிக்க சீட் கிடைக்கவே அங்கு பொலிட்டிக்கல் சயின்ஸ் பிரிவில் சேர்ந்து பயின்று வந்தார். மேலும் சிறந்த விளையாட்டு வீரர் என்கிற அடிப்படையில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய விடுதியில் இலவசமாக தங்கவும் பயிற்சி எடுக்கவும் இடம் கிடைத்துள்ளது. அதைத் தொடர்ந்து கூடைப்பந்து போட்டியில் தீவிர கவனம் செலுத்தி வந்தவர் 2015ஆம் ஆண்டு தேசிய கூடைப்பந்து அணியிலும் பங்கேற்று முத்திரை பதித்தார். இப்படி தொடர்ச்சியாக அகில இந்திய போட்டிகளில் பங்கேற்றதன் மூலம் விளையாட்டில் அதிக ஆர்வம் கொண்டவரான lottery martin இன் மகள் டெய்சியுடன் பழக்கம் ஏற்பட்டு நாளடைவில் அது காதலாக மலர்ந்தது.
பணத்திற்கு பஞ்சமில்லாத மார்ட்டினும் ஆதவின் திறமையை அறிந்து தனது மகள் டெய்சிக்கும் ஆதவ் அர்ஜுனாவுக்கும் திருமணம் செய்து வைத்தார். இந்த தம்பதிக்கு ஒரு ஆண் குழந்தை உள்ளது. திருமணத்தை அடுத்து மாமனார் உதவியுடன் அரைஸ் கேபிட்டல் என்கிற ஃபைனான்ஸ் நிறுவனத்தை துவங்கிய ஆதவ் அர்ஜுன் சிறு குறு கடன் வழங்கும் வகையில் அந்த நிறுவனத்தை நடத்தி வந்தார். மேலும் அரைஸ் ஸ்போர்ட்ஸ் அகாடமி என்கிற பெயரில் விளையாட்டு சம்பந்தப்பட்ட நிறுவனமும் ஆரம்பித்தார். அந்த சமயத்தில் lottery martin மூலம் திமுக தலைமை குடும்பத்தின் அறிமுகம் கிடைக்கவே முதல்வர் மு.க. ஸ்டாலினின் மருமகன் சபரீசனின் நெருங்கிய நண்பரானார். அதைத் தொடர்ந்து தமிழக கூடைப்பந்து சம்மேளனத்தின் பொதுச் செயலாளர், தலைவர், தமிழக ஒலிம்பிக்ஸ் கமிட்டியின் பொதுச் செயலாளர் என பல பொறுப்புகள் வகித்துள்ளார். ஏற்கனவே கல்லூரியில் பொலிட்டிக்கல் சயின்ஸ் பிரிவில் படித்ததன் மூலம் அரசியலிலும் ஆர்வம் கொண்டிருந்த ஆதவ் அர்ஜுனா சபரீசனுடன் இணைந்து OMG, அதாவது ஒன் மைண்ட் ஜெனரேஷன் எனும் அரசியல் வியூக நிறுவனம் ஒன்றை ஆரம்பித்தார். அதன் மூலம் 2016ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது நமக்கு நாமே என்கிற பிரச்சார திட்டத்தை வடிவமைத்து மு.க. ஸ்டாலினுக்கு கலர் கலராக பேண்ட், ஷர்ட், ஷூ என்றெல்லாம் அணிவித்து தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொள்ள வைத்தார். அந்த தேர்தலில் வெறும் 2% வாக்கு வித்தியாசத்தில் திமுக தோல்வி அடைந்த போதும் தங்களது தவறுகளில் இருந்து பாடம் கற்றுக்கொண்டு 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் சுனில் கனுகுலு என்கிற பிரபல தேர்தல் வியூக வகுப்பாளருடன் இணைந்து திமுகவிற்காக தேர்தல் வேலை பார்த்தார். அந்த தேர்தலில் திமுக மாபெரும் வெற்றி பெற்றதை தொடர்ந்து 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது பிரசாந்த் கிஷோரை திமுகவிற்காக தமிழகம் அழைத்து வந்து அவருடன் இணைந்து பணியாற்றினார். அந்த தேர்தலில் திமுக அமோக வெற்றி பெற்று மு.க. ஸ்டாலின் ஆட்சியில் அமர்ந்த போதும் சபரீசனுக்கும் ஆதவ் அர்ஜுனாவுக்கும் இடையே கடும் கருத்து வேறுபாடு எழவே சபரீசனின் உறவை முழுமையாக துண்டித்துக் கொண்டு வெளியே வந்த Aadhav Arjuna voice of commons என்கிற தேர்தல் வியூக நிறுவனத்தை ஆரம்பித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் IT பிரிவு, ஆன்லைன் உறுப்பினர் சேர்க்கை போன்றவற்றை கவனித்து வந்தார். இந்த ஆண்டு துவக்கத்தில் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆனார். அதைத் தொடர்ந்து திருச்சியில் நடைபெற்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வெல்லும் ஜனநாயகம் எனும் மாநாட்டை முழு பொறுப்பேற்று பெரும் செலவு செய்து நடத்தி காட்டி திருமாவளவனிடம் பாராட்டுக்களை பெற்றார். அதன் பின் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொருளாதார தேவைகள் அனைத்தையும் கவனித்துக் கொண்டதன் மூலம் கட்சியின் அசைக்க முடியாத சக்தியாக ஆதவ் அர்ஜுன் அசுர வளர்ச்சி பெற்றது குறிப்பிடத்தக்கது.
மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட தமிழ் ட்ரெண்டிங் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.